ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் தூணா ஃபிஷ்ஷில் ஒரு devel செய்து காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அத்தோட என் சேனலில் புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால், என் சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் மீண்டும் போடுற வீடியோக்கள் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சட்டி ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் விட போகிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். எண்ணெய் நல்லா சுடணும். கடுகு போடுறேன். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு கொஞ்சம் சுடட்டும். பாருங்க, இப்போ நாங்கள் போட்ட கடுகு நல்லா வெடிச்சுக்கணும், வெடிச்சு கொண்டு வரணும். பெரிய சீரகம் போடுறேன். பெரிய சீரகம் சாதுவாக கலர் மாறிக்கொண்டு வரைக்கல கருவேப்பிலை போடுறேன். பாருங்க, நாங்கள் போட்ட கருவேப்பிலை நல்லா பதங்கொண்டு வரைக்கல உள்ளியை நான் ரெண்டாக வெட்டி போட்டு போடுறேன். ரெண்டு ரெண்டு பீஸாக. இந்த உள்ளி போட்டோன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். இந்த உள்ளி அரைவாசியாக வெந்த மாதிரி ஒரு அவியல் வரைக்கல நான் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் போடுறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா வெட்டி வச்சிருக்கிறேன், அதை போடுறேன்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணாடி மாதிரி வரைக்கும் நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு நீங்கள் போட்டு வெங்காயத்தை வதக்குனீங்கன்னா குயிக்காக வதங்கிடும். நல்ல வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டுது. இந்த நேரம் அது அப்படியே வெந்து கொண்டு இருக்கட்டும். நான் இப்போ நீ சின்ன சின்ன வெட்டி வச்ச தூணாவை எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்க, சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த நாங்கள் தூணால் ஒரு devel மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டுக்கு அதில் நான் இப்போ முதல்ல ஒரு காக்கரண்டி மஞ்சள் போடுறேன். மஞ்சள் நாங்கள் போட்டால் ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்கும். அடுத்ததாக நான் காஷ்மீர் சில்லி பவுடர் தான் போடுறேன். நீங்கள் விரும்பினா எதை எந்த சில்லி என்றாலும் பாவிக்கலாம். அடுத்ததாக புளி பவுடர் போடுறேன். நான் புளி பவுடர் இருக்கிறபடியாக புளி பவுடர் போடுறேன். புளி இல்லை, புளி பவுடர் இல்லையாண்டா நீங்கள் ஒரு பாதி தேசி புளி விடுங்க. நான் உப்பு வெங்காயத்துக்கும் போட்டு வதங்க விட்டுருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் ஒரு அளவான உப்பு போடுறேன், கணக்கை போடக்கூடாது, ஏண்டா கைக்கும். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா சேர்த்து விடுவோம். இது பாருங்க, இது தூணா வந்து கிட்டத்தட்ட ஒரு இறைச்சி மாதிரி தான் இருக்கும். பாருங்க, எல்லாம் நல்லா பிரட்டி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் இந்த கண்ணாடி பதமாக வதந்து வதங்கி கொண்டு கேட்கல. நான் இதுக்குள்ள இந்த தூணா பீஸை போட போகிறேன். பீஸை போட்டுட்டு நல்லா ஒருக்கா கிளறி விடுவோம். முதல்ல நாங்கள் இந்த வெங்காயத்து இதுலையும் தூணாண்ட பீஸின் ஃபிஷ்ஷில் இருக்கிற தண்ணி தன்மையோடும் கொஞ்ச நேரம் அப்படியே வதங்க விடுவோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மூடி நான் அவிய விட்டுருக்கிறேன். அவிய விட்டு இப்போ திறந்து பார்க்க போகிறேன் எப்படி இருக்கண்டு பாருங்க. நாங்கள் விட்ட இந்த மீட் இதில் இந்த ஃபிஷ்ஷிൻ്റെ தண்ணியில் நல்லா அவிஞ்சு நாங்கள் விட்ட எண்ணெயில் இப்போ பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இந்த நேரம் நான் சோயா சோஸ் விட போகிறேன். நான் அந்த வெங்காயத்தை எல்லாம் மேலே எடுத்து போட்டு நல்லபடியாக வேக விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ சோயா சோஸில் இந்த தூணா அவிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. நல்லா சோயா சோஸை விட்டுட்டு இப்போ நாங்கள் நல்லா பிரட்டி விடுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விட்ட சோயா சோஸ் எல்லாம் நல்லா வதங்கி அப்படியே நல்லா ஆவி மேலே படிஞ்சிருக்கு எங்களோட இது மூடியில். இப்போ நாங்கள் திறந்து பார்க்க போகிறோம். வாவ், பாருங்க, நல்ல வாசமாகவும் நாங்கள் விட்ட சோயா சோஸ் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ இப்போ இந்த நேரம் நாங்கள் அடுப்பை நிப்பாட்ட போகிறோம். இதில் இருக்கா ஒரு பிரட்டல் பிரட்டுவோம் நாங்கள் சாதுவாக பிரட்டல் பிரட்டிட்டு இந்த நீங்கள் இந்த சோயா சோஸ் எல்லாம் விட்டு மஞ்சள் அதுகள் எல்லாம் விட்டு செய்ய செய்யக்குள்ள இந்த சல்மனில் இருக்கிற மீன் வாசம் இருக்காது, உங்களுக்கு சாப்பிடவும் நல்லா இருக்கும். மறக்காமல் பாருங்கள், இப்போ செய்து பாருங்கள். நான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். உண்மையில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த சல்மன் மீனில் நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது, ஒமேகா த்ரீ இருக்குது. சாரி, நான் சல்மன் மீனுன்னு சொல்லிட்டேன். தூணா தூணால் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த சு தூணாண்ட வாசம் எல்லா எல்லாருக்கும் பிடிக்காது. நீங்கள் இப்படி செய்து பார்த்தீங்களா இருந்தால் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினம். இதில் நிறைய சத்து இருக்குது. குழந்தை பிள்ளைகள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினம். மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். இதில் எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.